எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னொரு 97 டேஸ் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. I very glad, மகிழ்ச்சிங்க. ஸோ என்னோட சேனலை முன்னை பற்றி யோசி, Think about yourself. உங்களுக்கே தெரியும், எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும் this is my mom Padmavathi, இவங்க நினச்சா ஸ்டார்ட் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு, இம்பார்ட்டண்டான டாபிக் என்னென்னா Tree are different. So கண்டிப்பாக டிஃப்ரென்ஸ் வந்து கண்டிப்பாக இருக்குங்க. வேற்று மரங்கள்ன்றது கண்டிப்பான ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஒவ்வொரு மரமும் ஒவ்வொரு நமக்கு நலன்களை கொடுக்கிறது. என்ன காரணம்? மெயினாக வந்து பார்த்திங்கன்னா, இப்போ ஆப்பிள் ட்ரீஸ் எடுத்திங்கன்னா, ஆப்பிள் மரம் வந்து நமக்கு இனிப்பு வகையான ஒரு ஃப்ரூட்ஸ் பழங்களை வந்து கொடுக்குது. ஸோ கோகோனட் Tree வந்து பார்த்திங்கன்னா, அந்த கோகோனட்டில் எத்தனை விதமான நன்மைகள் இருக்குது பாருங்கள். ஸோ கோகோனட் ஆயில் தலையில் நம்ம தடவுறோம், அப்ளை பண்ணுறோம், சரிங்களா? அது ஒரு நன்மை. தென் வந்து பார்த்திங்கன்னா இளநீர், உடல் சூட்டை தணிக்கிறதுக்காக நம்ம இளநீர் குடிக்கிறோம், அது ஒரு நன்மை. அதுக்கப்புறம் வந்து சட்னி அரைச்சி வீட்டில் சாப்பிட்றோம் இட்லி தோசைக்கெலாம், அது ஒரு நன்மை, சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் அந்த கோகோனட் ஆயிலை வந்து காய வச்சு அதை வந்து எண்ணெய்க்காக பயன்படுத்துகிறாங்க. கோகோனட் ஆயில் அதான் ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன். பட் சமையலுக்கும் பயன்படுத்துகிறாங்க. சில பேர் கேரளா சைட்லாம் பார்த்திங்கன்னா சமையலுக்கு பயன்படுத்துகிறாங்க, அது ஒரு நன்மைங்களா? ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு நன்மைகள் நமக்கு வந்து தருது. அது மட்டும் இல்லை, இப்போ ஃபெஸ்டிவல் டைமில் ஒரு டெம்பிளுக்கு நம்ம வந்து ஒரு தேங்காய் உடைக்கிறது, அந்த யூசேஜ் தருதுங்களா? ஒவ்வொரு இன்ஃபர்மேஷனும் ஒவ்வொரு யூசேஜ் நமக்கு தருது. ஸ்வீட் செய்கிறதுக்கு, நிறைய ஸ்வீட்ஸ்லாம் செய்கிறதுக்கு நம்ம தேங்காய் பூ வந்து ஆட் பண்ணுவோம். ஒரு டேஸ்டியான ஒரு பாயாசம் வைக்கணும்னாலும் நம்ம வந்து இந்த பார்த்திங்கன்னா இந்த தேங்காய் துருவலை பயன்படுத்துவோம். ஒரு பொரியலுக்கு தேங்காய் துருவலை பயன்படுத்துவோம். இந்த மாதிரி ஒவ்வொரு நற்பலன்களை வந்து கொடுக்கறது அந்த ஒவ்வொரு மரங்கள். Tree are different, வேறுபட்ட மரங்கள் நிறைய இருக்கின்றது. ஸோ அந்த ஒரு டிஃப்ரென்சேஷனாக தான் இப்போ நம்ம சொல்கிறோம். ஸோ அது மட்டும் இல்லை, வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா அதுவும் நன்மை தர மரங்கள் நிறைய இருக்குது, காய்கறி மரங்கள். ஸோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ இந்த இரும்பு சத்து அதிகமான ஒரு மரங்கள், அதாவது பார்த்திங்கன்னா முருங்கைக்கீரை மரம், இதெல்லாம் ரொம்ப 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 அந்த ட்ரீஸ்லாம் நமக்கு வந்து நன்மையை தருகிறது. நிறைய நற்குணங்கள் இருக்கிற ஒரு ட்ரீஸ் தான். Trees are different. ஒவ்வொரு ட்ரீஸும் ஒவ்வொரு என்ன தருது, பலன்களை தருகிறது மனிதர்களுக்கு. ஸோ அதே மாதிரி மரங்கள் வளர்க்கிறது நல்லதுங்க. மரங்களை பாதுகாத்துப்போம், அப்போ தான் நம்ம வந்து சூப்பராக நம்ம இருக்க முடியும். எல்லா வித நன்மைகளும் இந்த மரத்துக்கோட குணத்துக்கு இருக்கிறது. அதை வந்து தக்க வச்சு நீங்களே வீட்டில் தோட்டங்கள் இருந்ததுன்னா மெயின்டைன் பண்ணுறது நல்லதுங்க. ஸோ இப்போ லெமன் Tree, லெமனில் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு சத்துக்கள் நிறைய இருக்குங்க, எல்லாத்துக்கும் நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு ட்ரீஸும் வந்து ஒவ்வொரு மெசேஜ் தருது. டிஃப்ரென்ஸ் மரங்கள், அதாவது different ட்ரீஸ் வந்து lot of trees there, but அந்த வேறுபட்ட மரங்கள் ஒவ்வொரு வாழ்க்கை வரலாறு, ஒவ்வொரு நற்குணங்கள், ஒவ்வொரு நற்பலன்களை தருகிறது. அதுதான் மரங்களை வளர்ப்போம், பாதுகாப்போம். ஸோ எல்லாருக்கும் இந்த மெசேஜை share பண்ணுங்கள். உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு டைம் நோட்டிஃபிகேஷனாக இருக்கும். உங்கள் சுகன்யா. அந்த காலத்தில் சொல்லுவாங்க, பிள்ளைங்களை வளர்க்குறதோட மரத்தை வளர்த்தாலும் ஒரு நன்மை தரும் அப்படின்னுவாங்க. பழமொழிக்காக சொல்கிறேன், சரிங்களா? ஸோ உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போகிற ஒரு டைம் நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்கள் சுகன்யா.